அப்பா, ஏய், கோயில் குளத்துக்கு வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, போனோமா இருக்காம இங்க கோயில் வந்தாலும் அப்படி பாட்டிலோட தான் வருவியா நீ? ஆ? ஏன் குடிக்காம இருக்க மாட்டேன்? வீட்டில் குடிச்சா பார்ல குடிக்கிற, இப்போ கோயிலுக்கு கொண்டு வந்து குடிச்சிட்டு அவனை தூக்கி போடுவேன். அங்கே நான் சின்ன பிள்ளை காலில் குத்தி கை காலெல்லாம் ரத்தமாக. ஆ? என்னப்பா நீ பாட்டெல்லாம் அங்கிட்டு கோயில் வளர்த்து கொண்டு வராதப்பா.
நான் குடியா இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. வெறும் டப்பாவா பிறக்கிருந்தேன். இன்னைக்கு தான் ஒரு பாட்டில் கையில அடிச்சு, அதையே வந்து நீ கெடுத்துட்டியா? என்னைக்கு இப்ப பார்ல வந்து பாட்டில் வாங்குனாங்களோ அன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் பாட்டில கிடைக்கலப்பா.
அப்புறம் எதுக்கு பாட்டிலும் கைமா தர?
ஏதோ ஒன்று ரெண்டு பிறங்கிடுத்துருப்பா.
பிறகு என்ன பண்ணுவ?
என்ன செய்யறது? இந்த மாதிரி கடையில ஒட்டி கொடுத்தோன்னா எனக்கு ஏதோ ஒரு செலவு கொடுப்பாங்க.
அதான் பாட்டிலே வெளியே வர்றது இல்லைன்ற, அப்புறம் எப்படி பாட்டு கிடக்கு ரோட்ல?
பாட்டிலே கிடைக்கல. ஒரு பாட்டில் கிடைச்சு 10 ரூபா லாபம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீ வந்து என்னை கெடுத்து புட்டியாப்பா. இதுல ஸ்டிக்கரே இல்லப்பா. பாட்டிலே கிடைக்காது. ஒன்னு ரெண்டு தப்பு தவறி கிடைக்கும். ஒன்னு கிடைச்சிச்சு, அதையும் வந்து நீ இது வந்து கேட்ட. சரக்கு அடிக்க இருந்தா காசு கொடுப்பா, நான் போய் சரக்கு அடிக்கணும்.
என்னப்பா சரக்கு அடிக்க? ஏய், சரக்குல அடிக்கக்கூடாதுப்பா. ஆரம்பிச்சா நீ?
நில்லுப்பா, நில்லுப்பா, ஏய் நில்லுப்பா.